Hello everyone, welcome to Dynamics TNPSC Hub. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட பாலிட்டி கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். ஆரம்பிக்கலாமா? ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் 2024 நடைபெற்றது. இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பின்படி தேசிய அவசர நிலை அறிவிக்கப்படுகிறதுன்றதான் முதல் கொஷின். ஆர்டிகல் 352 அப்படின்றது நேஷனல் எமர்ஜென்சி, நம்ம நல்லா இருக்கும் தெரியும். இந்தியாவில் இதுவரை 9 முறை அமல்படுத்தப்பட்டது பஞ்சாப் மற்றும் கேரளாவில், மற்றும் முதன் முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது பஞ்சாப்ல, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆர்டிகல் 316ன்றது நிதி நெருக்கடி, இதுவரை இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படவில்லை. இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. இந்த கொஷின்ஸ் பார்க்கும்போது தயவுசெய்து உங்கள் புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. நான் ப்ரீவியஸ் வீடியோவிலே அதான் சொல்லியிருக்கேன். தயவுசெய்து புக்கை கையில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு ரிவிஷனபிள் மெத்தடாலஜியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, போக்ஸ் ஆக்ட் அப்படின்றது 2012 பெண் குழந்தைகளுக்காக இதை ஆரம்பித்தாங்க. போக்ஸோட ஃபுல் டெஃபினேஷன் நல்லா நான் வச்சுக்கோங்க, ஏன்னா அதுவும் கேட்கப்படும். ப்ரொடெக்ஷன் ஆஃப் சைல்டு அப்படின்றது ஃப்ரம் செக்ஸுவல் அஃபென்ஸ் அப்படின்றது தெளிவாக இருக்கும். ஸோ அப்ரிவேஷன் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இங்கே பக்கத்தில் வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் 1098, இது 9th புக்கில் உங்களுக்கு இருக்க புது புத்தகத்தில். மத்திய அரசு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் 1989, அப்புறம் கல்வி உரிமை சட்டம் 2009. இது எல்லாமே வந்து உங்களோட புக்கில் தான் இருக்குது. இதில் வந்து இந்து வாரிசுரிமை சட்டம் மட்டும்தான், ஏன்னா அது 2007 வரும், இது தப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கரெக்டாக படிச்சுக்கோங்க. இங்கே பக்கத்தில் வேலை நடக்கிறதுனால டப்பிங் பண்ணும்போது அந்த மிஷின் ஒரு சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓகே, கீழ்காண்காட்டுகள் தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நீதிமன்றங்கள் அப்படின்றது 2005 ஆரம்பிக்கப்பட்டது. இதுவும் புது புத்தகத்தில் தான் இருக்கிறது. தயவு செய்து புது புத்தகத்தை படிக்காமல் விட்டுறாதீங்க. இது 7th இருக்குது, ஓகேங்களா? சாரி, இது 8th புத்தகத்தில் இருக்குது. நீதிமன்றங்கள் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், புக்கோட பேக்லேயே இருக்கும், சரிங்களா? லோக் அதாலத் விரைவான நீதியை வழங்க அமைக்கப்பட்டது. எஸ், கரெக்டு. குடும்ப தொடர்பான சட்டங்கள் குடும்ப நீதிமன்றம் கையாளுகிறது. இது ஃபுல்லாமே இருக்குது. நடமாடும் நீதிமன்றங்கள் கிராமப்புற மக்களுக்கு இடர்களை தீர்க்கும். நீதிமன்றங்கள் 2005. ஸோ மைண்டில் நான் வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், 74வது அரசியலமைப்பு திருத்தம் நகராட்சியின் அதிகாரம் பொறுப்பும் இடம்பெற்றுள்ள அட்டவணை 12வது அட்டவணை. மொத்தம் 12 அட்டவணை இருக்குது. தாராளமாக நீங்கள் 12 அட்டவணையும் படிச்சுக்கோங்க. அட்டவணையிலேருந்து ஒரு கேள்வி கன்ஃபார்ம். இந்த பாலிட்டி, எக்கனாமி இதிலெல்லாம் வந்து கொஷின்ஸை நம்மளே பிக் பண்ணி எடுத்துடலாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவு இதான் கொஷின்ஸுன்றதை நம்ம பிக் பண்ணி எடுத்துடலாம். ஸோ மறந்துட்டாகாதீங்க. 11வது அட்டவணை வந்து பஞ்சாயத்து ராஜ் பற்றி பேசும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இந்திய அரசியலமைப்பு 31A அப்படின்றது எந்த சட்டத்தில் நீக்கப்பட்டது? அது உறுப்பு வந்து 300A. ஏன்னா சொத்துரிமை தான் நீக்கப்பட்டது. அது 44வது சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட் படி அடிப்படை உரிமைகளில் ஒரு கேள்வி கன்ஃபார்மாக வரும். தயவு செய்து நன்றாக படித்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடிப்படை உரிமைகள் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 6 அடிப்படை உரிமைகளும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்ற கோரி தியாகி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்னு இருக்கு. 76 நாட்கள். இதோடதை வந்து நான் உங்களுக்கு இதிலே விஷுவலைசேஷன் காட்டுறேன் பாருங்க. இந்த ஒரே நிமிஷம் லைன்லேயே இருங்க, அப்படியே இருங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இது தெளிவாக இருக்கும். மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்ற கோரி தியாக சங்கரலிங்கனார் எங்கள் 27/7/1956 முதல் இதுவரை 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். ஓகேங்களா? மதராஸ் மாநிலம் பெயர் மாற்றப்பட்டு 14 ஜனவரி 1969 தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. காந்தி வழியில் உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீர்த்தார். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. இது 11th பாலிட்டியில் இருக்குது. 11th பாலிட்டியெல்லாம் ரொம்ப படிக்காதீங்க. நம்ம ப்ரிப்பேர் ஆகிறது குரூப் 4, அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 4ல் நிச்சயம் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸ்கூல் புக்கத்தை மட்டும் படித்தாலே போதுமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க. சர்க்காரியா குழு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இந்திரா காந்தி இதெல்லாம் அமைச்சாங்க 1983. ஓகே. ராஜா மன்னர் குழு வந்து 1973 கொடுத்துருக்காங்க. அது தவறு. ஏன்னா 1969 வரும் ராஜா மன்னர் கமிட்டி, அதை நான் வச்சுக்கோங்க. புன்சி குழு கரெக்ட் 2007 கரெக்ட். வெங்கடாச்சல குழு 2005, இதில் 2002, சாரி அது 2000 அப்படின்னு வரும், 2002ன்னு கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து புக்கில் தான் எல்லாம் இருக்கிறது, புக்கை படிங்க. ஓகேங்களா? இந்த ராஜாமன்னர் கமிட்டி எல்லாமே புக்கில் இருக்குது. அதில் 3 பேர் இருப்பாங்க, தலைமை தான் இவர். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதை அமைச்சிருக்கும். சரிங்களா? Next question, combined technical service எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட பாலிட்டி கொஷின்ஸ் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நீதி புனராய்வு அதோட தவறான கூற்றை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. நீதி புனராய்வு எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா அமெரிக்காலேருந்து. ஓகே. அரசமைப்பை அனைத்திற்கு மேலானது என்ற கொள்கையை உயர்த்தி பிடிக்க. ஓகே. கூட்டாட்சி சமநிலையை தொடர்ந்து பராமரிக்க. சரிங்க. குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை நீதி புனராய்வுன்றது அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கன்னு வச்சுக்கோங்க. மக்களின் விருப்பமே அனைத்திற்கு மேலான அப்படிலாம் கிடையாதுங்க. சட்டம் தான் முக்கியம். அந்த கரெக்டான, ஏன்னா மக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் விருப்பப்படுவோம். நம்ம விருப்பப்படியெல்லாம் நடந்தால் அந்த உலகம் வேகமாக அழிஞ்சிரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆர்டிகல் 280 அப்படின்றது ஒரு நிதி ஆணையம் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டிகல் 280 நிதி ஆணையம். ஓகே. கல்வி உரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட வகுப்பால் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது? ஆர்டிகல் 21A மஸ்ட்டுங்க, படிச்சே ஆகணுன்றது தான் அதோட அடிப்படை கடமைகளில் 21Aல இருக்கும். அடிப்படை உரிமைகளையும் இதில் தெளிவாக இருக்கும். சரிங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசமைப்பு முகவுரையின் மொழி மற்றும் லட்சியங்கள் கீழ்கண்ட எந்த அமைப்பின் செல்வாக்கினால் உருவாக்கப்பட்டுள்ளது? அதாவது ப்ரீமியமல் ஆஃப் the constitution அப்படின்றது யூஎஸ்லேருந்து எடுத்தாங்க அப்படின்றாங்க. தென் பிரான்ஸ், ரஷ்யா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த சோர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் வந்து 11th பாலிட்டியில் இருக்குது. தயவுசெய்து அந்த சோர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் மட்டும் படிச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நெக்ஸ்ட், கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்கலாம். நிதி கட்சி அரசாங்கம் சட்ட சாதனை என்னென்னு, சாரிங்க இது ஐயனம், நான் இங்கே எடுத்து வச்சிட்டேன், இருந்தாலும் பார்த்துருங்க. தேர்தல் போட்டியில் பெண்கள், எஸ் கரெக்டு. 1925ஆம் ஆண்டு மெட்ராஸ் இந்து சமய அறக்கட்டளை மசோதா நிறைவேற்றப்பட்டது. ஓகே. விவசாயிகள் கடன் தள்ளுபடி அதெல்லாம் கிடையாது. சரிங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பின்வரும் முற்றை காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இந்த கமிட்டியை வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், டெண்டுல்கர் கமிட்டி, தண்டேகர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனில் வரும். இதுவும் உங்களோட 11th பாலிட்டியில் இருக்குது. தயவுசெய்து இதை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க, வரிசைப்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது ஒரு ரிவிஷன் மாதிரி தாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஒரே நேரத்தில் இருந்து என்ன தவறானதை கண்டுபிடிங்க அப்படின்றாங்க. ஏன்னா ஒரே ஒரு இடத்துல இப்போ குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் KR Narayan அந்த இயரை வந்து மேட்ச் பண்ணி பாருங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் தப்பாக இருக்குது, கியானி ஜெயில் சிங், KR Narayanan. சரிங்களா? தயவுசெய்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவராக வரிசையை படிச்சுட்டு போங்க. அதுதான் இப்போ இந்த வீடியோட முக்கிய நோக்கமே என்னவா இருக்கும்னா, நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை நான் படிச்சிருக்கேனா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு இதுதாங்க இது. இன்னும் குரூப் 4க்கு குறைந்த நாட்களே இருக்கிறது. ஸோ தயவுசெய்து இது ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ECI அப்படின்றது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. சரிங்களா? CEO correct தான், சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் கரெக்டு. இதில் சரியாக பொருந்தாதே கண்டுபிடிச்சிடலாம். DEOன்றது டெவலப்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வருவாங்க. EROன்றது எலெக்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர். ஓகே, இல்லை 3 and 4 தான் இன்கரெக்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது வந்து சரியான விளக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. கிராமப்புறங்கள் அமைக்கப்படும் சுய நிர்வாக நிறுவனங்கள் பொதுவாக பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றத அழைக்கப்படுகிறதாம். சாரி, சரியான விளக்கம்ன்றது சுயமாக ஆளும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள் இந்திய சூழலில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களாக விளங்குகின்றன. உள்ளாட்சி அமைப்புகள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, குழந்தைகள் தங்களின் இளம் பருவ குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் கல்வி உரிமையை அரசிடம் பெறுவதே ஒரு ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 45. ஏன்னா இது வந்து டிபிஎஸ்பியில் இருக்குது. டிபிஎஸ்பியில் 336 to 51 அந்த ஆர்டிகல்குள்ளே தான் இது இன்வால்வ் ஆகுது. சரிங்களா? இதுலேயே ஆரோக்கியம், கல்வி எல்லாமே இன்வால்வ் ஆயிருங்க ஆர்டிகல் 45 அப்படின்றது. இதுவும் உங்களுக்கு 9th புக்கில் புது புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஜேவிபி குழு எதனோட தொடர்புடையது? மொழிவாரி மாநிலங்களை உருவாக்குறதுக்கான. கரெக்டு தாங்க. ஜேவிபின்றது ஜவஹர்லால் நேரு, அந்த 3 பேர் இருப்பாங்க, பசல் அலி இவங்கெல்லாம், சரிங்களா, வல்லபாய் படேல், இவங்க 3 பேர் சேர்ந்து தான் அந்த இதை உருவாக்குவாங்க. ஓகே, ஜேவிபி குழுவும் வந்து உங்களுக்கு 11th பாலிட்டியில தான் இருக்குது. தயவுசெய்து புக்கை எடுத்து பாருங்கள், மொழிவாரி மாநிலங்களை உருவாக்குவதற்காக. நெக்ஸ்ட் பாருங்க, ஈரவை சட்டமன்றங்களை கொண்ட மாநிலங்கள். நல்லா நான் வச்சுக்கோங்க, ஈரவை சட்டமன்ற கொண்ட மாநிலங்களை நான் எப்படி நான் வச்சுக்கிறேன்னா இப்படி நான் வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க, நம்ம எப்படி எடுக்கலாம்னா ஜேகே ஜம்மு காஷ்மீர் வந்து ஜேகேன்னு வருதுங்களா, ஈரவை சட்டமன்றங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஏபின்னு வச்சுக்கோங்க, ஏபி ஆந்திர பிரதேஷுங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மத்திய பிரதேஷ். ஓகேங்களா, ஏபி எம்பின்னு வந்துருச்சுங்களா. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் வச்சுக்கலாம், ஜேகே நான் வச்சுக்கலாம்ல, அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு வந்து இதில் ஆட்டத்தில் இல்லைங்க, அதான் விஷயம். அப்புறம் நம்ம நார்மலாக நமக்கு வர்றது என்னதுன்னா பிகே அப்படின்னு வச்சுக்கலாம். பிகே அப்படின்றது பீகார் கர்நாடகா அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, மகாராஷ்டிரா மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். சரிங்களா, மற்ற இது எல்லாமே இன்வால்வ் ஆயிரும். மொத்தம் உங்களுக்கு தான் ஜேகே ஜம்மு காஷ்மீர், ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பிகேன்றது பீகார், இது கர்நாடகா, இது மகாராஷ்டிரா. ஓகேங்களா, அவ்வளோதாங்க விஷயம். சரிங்களா, சாரி தெலுங்கானா அப்படின்றது டி. ஓகே, தெலுங்கானான்றது தான் நம்ம ஆந்திர பிரதேஷ் அப்படின்றது. ஓகே, மைண்டில் நான் வச்சுக்கோங்க, ஈஸியாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்திய அரசமைப்பில் உருவாக்கிய அடிப்படை கடமைகள் எதிலிருந்து பெறப்படுகிறது? அடிப்படை கடமைகள்ன்றது, அடிப்படை கடமைகள் அப்படின்றது வந்து சாரிங்க இதில் தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடிப்படை கடமைகள் நம்ம ரஷ்யாட்டிருந்து தான் எடுத்தோம். ஸோ அடிப்படை கடமைகள் நம்ம ரஷ்யாட்டிருந்து தான் எடுத்தோம். சரிங்களா, இது வந்து அடிப்படை உரிமைகள் தான் அமெரிக்காட்டிருந்து வாங்குவோம், இது தப்பாக இருக்குது. சரிங்களா, நெக்ஸ்ட்டு பாருங்கள், முகவரியும் இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியான உச்ச நீதிமன்றம் யாரோட வழக்கில் கொடுத்ததுன்னா கேசவானந்த பாரதி வழக்கில் தான் இது சொன்னாங்க. சரிங்களா, தயவுசெய்து புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. புக்கை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், combined civil service examination group 2ல் கேட்கப்பட்ட கொஷின்ஸ். கீழ்காண்கற்றுகளை சரியான விடையை தேர்ந்தெடுத்தலுக. எப்பயுமே நான் சொல்கிறேங்க, எப்பயுமே ஸ்டேட்மெண்ட் கேட்டால் எல்லாமே சரின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, மத்திய தலைமைக்கு மருந்து சாத்தியம். ஓகே, அப்படி வச்சுக்கோங்க. சர்க்காரி ஆணையம் பற்றி கொள்வது, சர்க்காரி ஆணையம் 1983 கரெக்டு. தவறான குற்றதான் கேட்டிருக்காங்க. 247 பரிந்துரைகள், எஸ் கரெக்டு. 356 நீக்கம் இருக்கானா? இல்லை. வரி விதிப்பில் உள்ள எம்ஜிஆர் மாநிலமே இருக்கணும் அப்படிலாம் கிடையாது, இது வேறங்க. சரிங்களா, இதுவும் புக்கில் தான் இருக்குது. உங்களோட பார்த்தீங்கன்னா 10th புக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்க்காரி ஆணையம் தமிழ்நாடு ராஜாமன்னர் கமிட்டி உங்களோட ரைட் சைடில் இருக்கும். அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா அதோட பேக் சைடில் சர்க்காரி ஆணையம் பற்றி இந்திரா காந்தி அமைச்சாங்க அப்படின்ற மொத்த டீட்டெயில் இருக்கும். இது எல்லாமே நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேங்க. நீங்கள் படிச்சிருந்தா இந்த கொஷின்லாம் ஓகே அப்படின்றது ஒரு ரிவிஷனுக்காக யூஸ் ஆகும். சரிங்களா, நெக்ஸ்ட் பாருங்க, சரியான இணைய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்க வேண்டும். கண்டிப்பாக குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவரில் கேட்பாங்க, தயவுசெய்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், தவறான இணையை கண்டறிய அடிப்படை உரிமைகள் கேட்டிருக்காங்க பாரு. அடிப்படை உரிமைகள் கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் 18 அப்படின்றது என்னது சொல்லுது? ஆர்டிகல் 21, ஆர்டிகல் 23, 20. தயவுசெய்து அடிப்படை உரிமைகளை படிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான வீடியோ வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? Next question, Tamil Nadu தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 18. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இருவிதமான பணிகளை செய்கிறார். கரெக்டுங்க. ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது, தவறானதுங்க. நெக்ஸ்ட்டு, அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர்னா டிபிஎஸ்பி தாங்க. சரிங்களா? அது வந்து கட்டாயப்படுத்த முடியாது, பட் பரிந்துரைக்கலாம், அதுதான் டிபிஎஸ்பி. சரிங்களா? இந்தியா ஒரு மனித குலத்தின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் VS ஸ்மித்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா combined civil service examination group 1 and சியில் கேட்கப்பட்ட பாலிட்டி கொஷின்ஸ். நான் மேக்ஸிமம் புக்கில் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். சமதர்மம் சமய சார்பற்ற என்ற வார்த்தைகளை இந்திய அரசியல் மோப்புற சேர்க்கப்பட்டது 42 அரசியல் சட்டம். நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிறது என்னன்னா, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க அப்படின்றதான் தெரியும். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமய சார்பற்ற சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. அந்த வரிசை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? தகவல் அறிவு சட்டம் 2005 அக்டோபரில் தான் வந்துச்சு. இதில் தவறான கூற்று என்ன? அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களும் பொருந்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானதான். சரிங்க. நெக்ஸ்ட்டு ஆர்டிகல் கேட்டிருக்காங்க 352 அப்படியே ரிப்பீட்டு தாங்க. தேசிய அவசர நிலை அப்படின்றது 356 அப்படின்றது தவறானது கேட்டிருக்காங்க. 56 வந்து மாநில அவசர நிலை, 362 பொருளாதார நிலை, 360 தான் நமக்கு நிதி நெருக்கடி நிலை, நமக்கு நல்லா தெரியும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், தேர்தல் ஆணையம் 3 பேர் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்று இக்குழு பரிந்துரைத்தனா தாண்டேகர் குழு, தார்குன் குழு. சரிங்களா? நெக்ஸ்ட், கீழே கொடுங்கள உயர்நீதிமன்றங்கள் எவை எது எவை மாநிலங்கள் அமையவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. குஜராத் அப்படின்றதும் கேரளா உயர்நீதிமன்றமும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்புகளை உத்தரவுகளை மறு ஆய்வு செய்ய அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல் 137. நான் இப்பயும் சொல்கிறேங்க, ஒரு கேள்வி அவுட் ஆஃப்ல கேட்டிருக்காங்கன்றதுக்காக நீங்கள் அவுட் ஆஃப்ல போய் படிக்காதீங்க. சரிங்களா? புக்கை மட்டும் படிங்க. நம்ம குரூப் 4க்கு ப்ரிப்பேர் ஆகிறோம், கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். Name of the commission subject of the மேட்டர்னு கேட்டிருக்காங்க. அசோக் மேத்தா குழு அப்படின்றது 2 அடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பு. சரிங்களா? பல்வந்தராய் மேத்தா 3 அடுக்கு. GVK Rao அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி இருக்கும். இதுவும் உங்களோட 9th book இதில் தெளிவாக இருக்குங்க. காட்கில் குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாநில நிதி ஆணையத்தை அமைத்தல். ஓகேங்களா? எல்லாமே உங்களோட புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், எல்எம் சிவிங்கி பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது பஞ்சாயத்து ராஜில் எல்எம் சிவிங்கி அவரோட பஞ்சாயத்து இதில் கேட்டிருக்காங்க. எது சரியான வாக்கியம்? கரெக்டு தாங்க. ஆர்டிகல் 243Bன்றது கிராம சபைகள் பற்றியது. பஞ்சாயத்து ராஜில் இரண்டாவது மாநிலம் ஆந்திர பிரதேஷ். ஓகே. ஒவ்வொரு மாநிலம் பஞ்சாயத்துகளும் தனியாக அமைச்சரை கொண்டிருக்க வேண்டும் என்ற அசோக் மித்தாக்கள் பரிந்துரைத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கவர்னர் பற்றிய குறிப்பு இருக்கு. ஒரு நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து ரெண்டாவது தடவை கேட்குறாங்க. ஒரு மாநிலத்தில் ஆளுநரும் அமைச்சருக்குள்ளும் ஒருவர் பதிலளிக்க தேவையில்லை, ஏனெனில் இருவரும் மக்களுக்கு பதிலளிக்க பொறுப்புடையனர். மேக்ஸிமம் வந்து சட்டமன்றத்துக்கு தாங்க வருவாங்க. நெக்ஸ்ட்டு, தவறான கூற்றை கண்டுபிடிங்கன்னு இருக்காங்க. அரசியலமைப்பின்படி துணை ஜனாதிபதி ஜனாதிபதியாக செயல்படும் பட்சத்தில் துணை ஜனாதிபதிக்கு செலுத்த வேண்டிய சம்பளம் சலுகைகளை அவர் பெறுகிறார். இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, அது என்ன ஆகுதோ அப்படியே தான் வாங்குறாரு. நெக்ஸ்ட்டு, பண மசோதா பார்லமெண்டத்தின் இருவைகளும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஓகே, பார்லமெண்டத்தின் கீழ் சபை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு. கரெக்டு தாங்க. மக்களவை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதான். பண மசோதா மேக்சிமம் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு மக்களவையில் சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஆளுநருக்கே அனுப்புவாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கூட்டுறவு சங்கம் தொடர்பான அரசு நெறிமுறை கொள்கை டிபிஎஸ்பியில் கேட்டிருக்காங்க. 97வது சட்ட திருத்தம் 2011. சரிங்களா? அடிப்படை கடமைகள் அமல்படுத்த எடுத்துக்கொள்ளப்பட்ட அடிப்படையான கொள்கையானது வளங்குன்ற வளர்ச்சி முன்னெச்சரிக்கையான கொள்கை மாசுபடுத்தல் மேற்கொள் அனைத்தும். சரிங்க. நெக்ஸ்ட்டு, குடியுரிமை பெறுவது அல்லது நீக்கம் செய்வது எனும் பார்லமெண்டத்தின் அதிகாரமானது ஆர்டிகல் 11ங்க. தயவுசெய்து 5லேருந்து 11 வரை இருக்கும் ஆர்டிகல் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆர்டிகல் 5 கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் 9 இதெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. சரிங்களா? இதுவுமே 5லேருந்து 11ன்றதை நமக்கு தெளிவாக குடியுரிமை சட்டம் பற்றி தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளிநாடு வாழ்வியல் தினம், அது பிரவாசி இது வந்து ஜனவரி 9. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அரசின் வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு பற்றி ஆர்டிகல் 36 to 51. சரிங்களா? RTI அப்படின்றது சரியான கூற்று வந்து பார்த்தீங்கன்னா இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான குழந்தைகளின் உரிமை. சரிங்களா? 2009. இதே இங்கே எடுத்து வச்சிட்டிங்க. ஆக்சுவலாக இது வந்து எக்கனாமி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வியானது 2009. தமிழகம் உருவாகும் போது எத்தனை மாவட்டங்கள் இருந்ததுன்றதை பார்த்துக்கோங்க. 13 மாவட்டங்கள். கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ரிவிஷனாக இருக்கும். இந்திய அரசு 1979 இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை நியமித்தது பிபி மண்டல் கமிஷன். அந்த டைமில் மொரார்ஜி தேசாய் தான் பிரதமராக இருப்பாருங்க. இது கண்டிப்பாக கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. மண்டல் கமிஷன் பற்றி அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு பாருங்க. மண்டல் எது உண்மையானதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆணையம் இந்துக்கள் மற்றும் அல்லாத பிற்படுத்தப்பட்டவர்களை அடையாளம் கண்டுள்ளது. ஓகே, டேஸ் கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் முறையை இந்தியாவில் பரிந்துரை செய்தது பல்வேந்திராய் மேத்தா. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை, அதை நோட் பண்ணிக்கோங்க. மேத்தா குழுவின் பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவினால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னா ஜனவரி 1959. சரிங்களா? தயவுசெய்து புக்கை படிங்க, புக்குக்குள்ளே தான் கேள்வி வரும். உங்களோட ரிவிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நன்றி, வணக்கம். உங்களோட சப்போர்ட் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.